இப்போ வந்து அவர் டிஸ்பிளே மாத்துறாரு bro. Customer eight hundred display தான் மாற்ற சொல்லியிருக்காங்க. எயிட் ஹண்ட்ரட் மாத்திரம். டிஸ்பிளே வந்து எயிட் ஹண்ட்ரட்லேருந்து ஸ்டார்டிங். ஒரு கேமரா கிளாஸ் பதினஞ்சு ரூபா ப்ரோ. ப்ரோ ஒரு ஹெட்செட் எடுத்தா நாற்பது ரூபா ப்ரோ. ரெண்டாயிரத்தா அறுபது ரூபா ப்ரோ. மூணாயிரத்தா எண்பது ரூபா ப்ரோ. நாங்கள் ஷாப்பில் ஓட்டுறதே நார்மலாக ஓட்டுறதே எழுபது ரூபாய்க்கு ஓட்டுறோம் ப்ரோ. சரியா, உங்கள் சேனலுக்காக சொல்கிறேன், ரெண்டாயிரத்தினா அறுபது ரூபா. ஸ்டார்டிங் வந்து ஸ்கின்னு ப்ரோ.
ஓகே.
சரிங்களா, எல்லா மாடலுக்கும் இருக்கும் ப்ரோ.
ஆ ஆமாம்,
ஒரு சுத்தியை வச்சு அடிச்சுட்டு ஒரு சுத்திக்கான காசை வாங்கிடுறானுங்க. சரிங்களா, ஒன் ஃபிஃப்டி தான் bro temper, unbreakable temper.
one fifty தான்.
Twenty seven pro இதுவே இப்போ ஷோரூம் போனால் இந்த மொபைல் சேலில் தான் இருக்குது.
ம்
இப்போ ரன்னிங் சேலில் இருக்குது.
ஆ ம்
மூணு கேஸ் நூறுரூபா. ஒரு eighty five percent model display ரெடியாகவே இருக்கும். அதேமாரி சர்வீஸ் ஸ்டார்டிங் ஐம்பது ரூபாலேருந்தே பண்ணுறோம் ப்ரோ. ஆமாம், மைக்கு எல்லாமே ஐம்பது ரூபா தான் ப்ரோ. எப்படிலாம் ஏமாத்தலாம் அப்படின்னு ஒரு கிளாஸ் இங்கே எடுத்துன்னு இருக்கிறாங்க ப்ரோ. இந்த கத்துக்குன்னு போன குருக்கே துரோகம் பண்ணுற மாதிரிலாம் நிறைய நடந்துச்சுங்க
Hi hello friends, welcome to D seventeen channel. D seventeen offer ஆஃபர்னா D seventeen channel.
அப்பப்ப எங்கெங்க என்னென்னலாம் கொடுப்பாங்கன்னு எனக்கு மட்டும்தான் தெரியும்.
இன்னைக்கு நான் எங்கே வந்திருக்கேன் பார்த்தீங்கன்னா, Chennai Aminjikarai பில்ரோத் ஹாஸ்பிட்டல் பக்கத்தில் இருக்கக்கூடிய Chennai mobiles தான் வந்திருக்கேன். சூப்பர் குவாலிட்டியாக நல்ல சர்வீஸாக ஒரு மொபைலை வந்து பக்காவாக ரெடி பண்ணிட்டு போகணும்னு நினைக்கிறீங்கன்னா தயவு தயவு செஞ்சு இங்கே வாங்க. சூப்பராக பண்ணிட்டு இருக்காங்க. ஹோல்சேலா இல்லை ரீட்டைலான்ற மாதிரி ஒரு டவுட் உங்களுக்கு வரும். ஏன்னா ரேட் எல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ரேட்டு கம்மியாக இருக்குது எல்லாமே. பேக் கேஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மூணாயிரத்தினா நூறுரூபா தானே. ஸோ மொபைல் டிஸ்பிளேலாம் மாத்துறீங்க இல்லையா, ஹண்ட்ரடுக்கே போனாலும் ஆயிரத்தி ஐநூறுரூபா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா வாங்க. ஆனால் இங்கே எட்நூறுபாய்க்கு வாங்கி கொடுத்துருக்காங்க. தாராளமாக நம்பி வாங்கலாம். நம்ம ஒரு கடை வீடியோ போகிறோன்னா நம்பிக்கையாக இருந்தால் மட்டும் தான் நம்ம போகிறோம். உங்க எல்லாருக்குமே தெரியும். காசுக்காக நம்ம வீடியோ எங்கேயுமே பண்ண மாட்டோம். வந்து ரெஸ்பான்ஸ் எப்படி இருக்குன்றது பார்த்துட்டு நம்ம கமெண்ட்ல லீவ் பண்ணுங்க. Okay, bye.
Bro. நம்ம கடை பேர் பார்த்தீங்கன்னா Chennai mobiles ப்ரோ. கரெக்டாக லேண்ட்மார்க் கரெக்டாக சொல்கிற கேளுங்க ப்ரோ. பில்ரோத் சிக்னல் சரிங்களா. இந்த சைடு பூந்தமல்லி அந்த சைடில் வரவங்களா பில்ரோத் சிக்னல். பாரிஸ் அப்படி வந்தாலும் Billroth signal, Billroth hospital famous bro. Billroth signal ஐயா மால் ஆப்போசிட்ல அப்படியே கடை ப்ரோ. சரிங்களா, Chennai mobiles ஷாப் டைம் வந்து ten to ten. Chennai mobiles பக்கத்துல நிறைய கடைங்க இருக்குது ப்ரோ. மாற்றி போய் ஏமாந்துட போகிறாங்க, அதுக்காக சொல்கிறேன். Chennai mobiles ஏன்னா சரிங்களா, இவர் தான் இவர் தான் இருப்பார் கடையில் எப்பயுமே. சரிங்களா, அசோக் எப்போ வந்தாலும் இவர் தான் இருப்பார் கடையில். இவர் எப்போ கான்டாக்ட் பண்ணுங்க. வீடியோவில் சொன்ன ரேட் தான் தருவோம். ஒரு ரூபாய் எக்ஸ்ட்ரா வாங்கிட்டாலும் இது வாங்கிட்டாலும் உங்கள் நம்பர் இருக்கும்ல ப்ரோ, டேரெக்டாக கால் பண்ண சொல்லுங்க. இது வரையும் நம்ம உங்கள் சேனல் நம்ம கொடுத்த வீடியோக்கு எதுக்கும் பேட் கமெண்ட் வந்து இல்லை ப்ரோ. அதே மாதிரி தான் இருக்கும் இதுவும். சரிங்களா, அண்ணன் தான் எப்பயுமே இருப்பார். அண்ணனை பார்த்து சொல்லுங்க. ஆ நல்லா இருக்கும் ப்ரோ. நீங்கள் எப்படி இருக்கீங்க?
சூப்பராக இருக்கேன் ப்ரோ. எப்படி போயிட்டு இருக்கு?
நல்லா போயிட்டு இருக்கு ப்ரோ.
ஓகே, என்ன ஸ்பெஷல்?
எல்லாமே ஸ்பெஷல் தான் ப்ரோ இந்த கடையில்.
ஆஹா ஆ
ஓகேவா, நான் ஃபர்ஸ்ட்லேருந்து ஒன்று ஒன்றா சொல்லிட்டு வரேன் ப்ரோ.
ஆ சொல்லுங்க ப்ரோ.
ஸ்டார்டிங் வந்து ஸ்கின்னு ப்ரோ.
ஓகே.
சரிங்களா, எல்லா மாடலுக்கும் இருக்கும் ப்ரோ.
ஆ
இதுக்கு இல்லை அதுக்கு இல்லைலாம் சொல்ல முடியாது.
ஓகே.
கலெக்ஷனும் இன்னும் நிறைய இருக்குது ப்ரோ.
ஆ ஓகே
எல்லாத்தையும் வீடியோவில் காட்டிகிட்டு இருக்க முடியாது. கலெக்ஷன் இருக்கு, ஆயிரம் கலெக்ஷன் மேலே இருக்குது ப்ரோ.
ஓகே.
சரிங்களா, அறுபது ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ப்ரோ.
அறுபது ரூபா தான்.
ஆமாம் ப்ரோ. ப்ரோ ஒன்று ஒன்று சொல்லிடுறேன்.
ஆ ஆ
ஏன்னா ஆக்சுவலாக இது வந்து ஸ்கின் ஸ்கின் கடைலாம் இல்லை ப்ரோ.
ஆ
ஸ்கின்னுக்குன்னே கடை வச்சு பண்ணுறவங்களாம் நிறைய கடை இருக்குது.
ஆ
அவங்களே அவங்களாலே அறுபது ரூபாய்க்கு பண்ண மாட்டாங்க.
முடியாது.
அறுபது ரூபாய்க்கு பண்ணுறதே லாபம் தான் ப்ரோ.
ஆ
சரிங்களா, கொஞ்சம் ப்ராஃபிட்னால கஸ்டமர் நிறைய இருப்பாங்க ப்ரோ.
ஓகே.
சரிங்களா, அப்புறம் அன்ப்ரோக்கபிள் டெம்பர் ப்ரோ.
ஆ.
சரிங்களா? அந்த யூடியூப்ல நிறைய இதில் பார்த்துருப்போம், சுத்தியை வச்சு அடிச்சு உடைக்கிறது, ஒரு சுத்தியை வச்சு அடிச்சுட்டு ஒரு சுத்திக்கான காசை வாங்கிடுறானுங்க, சரிங்களா?
ஆமாம் ஆமாம்.
ஒன் ஃபிஃப்டி தான் ப்ரோ டெம்பர், அன்பிரோக்கபிள் டெம்பர், சரிங்களா?
ஒன் ஃபிஃப்டி தான்.
எந்த மாடலாக இருக்கட்டும் ப்ரோ, இதுலேயும் மேட்டு கிளியர் ரெண்டுமே சேர்ந்து வந்துடும், சரிங்களா?
ஆ ஆ ஓகே ஓகே.
அப்புறம் பேக் கேஸ் ப்ரோ, சரிங்களா? நான் என்கிட்ட கேஸில் எல்லாமே நிறைய இருக்குது ப்ரோ மெட்டீரியல். நான் வீடியோக்காக சும்மா காட்டுறேன்.
ஆ
இதுவே பாருங்க, சும்மா ரன்னிங் மாடல் தான். இப்போ ஓல்டு ஸ்டாக்லாம் கிளியர் பண்ண Vivo V twenty seven pro இதுவே இப்போ ஷோரூம் போனால் இந்த மொபைல் சேலில் தான் இருக்குது.
ம்
இப்போ ரன்னிங் சேலில் இருக்குது.
ஆ ம் மூணு கேஸ் நூறுரூபா.
மூணு கேஸ் நூறுரூபா, மூணு கேஸ் நூறுரூபா. இப்போ நீங்கள் சும்மா ஒன்று வாங்கினீங்கனாலே நூறுரூபா தான் ப்ரோ, சரிங்களா? மூணு கேஸ் நூறுரூபா ப்ரோ. அப்புறம் இது பேக் கேஸ், பேக் இதுக்கு ஒன் டே டைம் ஆகும் ப்ரோ. இது மோஸ்ட்லி இது வேணும்னு சொல்கிறவங்களாம் முன்னாடியே நம்பர் கொடுத்துட்றோம், கான்டாக்ட் பண்ணி இமேஜ் மாடலில் அட்வான்ஸ் பண்ணாதான் ப்ரோ நம்ம போடுவோம். நிறைய பேர் எல்லாம் ஆர்டர் பண்ணுறவங்க நாங்கள் ஸ்கின்னு போட்டு பேக் கேஸ் போட்ட பிறகு ஆள் தான் காலே எடுக்க மாட்டாங்க. அட்வான்ஸ் பண்ணிட்டேன்னா இந்த ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணிடுறோம் ப்ரோ.
அது எவ்வளோ வருது?
ஒன் ஃபிஃப்டி ப்ரோ,
எந்த மாடலில்?
எந்த மாடலாக இருந்தாலும் ஒன் ஃபிஃப்டி ப்ரோ. அப்புறம் டெம்பர் கிளாஸ் ப்ரோ, சரிங்களா? இப்போலாம் இப்போ வந்து ஒரு டெம்பர் ஒட்டுறீங்க, இப்போ நார்மலாக இந்த டெம்பர் ஒன்று ஒட்டினாலே நூறுரூபா நூற்றி ஐம்பது ரூபா ப்ரோ, சரிங்களா? ஒன்று ஒரு நாங்கள் ஷாப்பில் ஒட்டுறதே நார்மலாக ஒட்டுறதே எழுபது ரூபாய்க்கு ஒட்டுறோம் ப்ரோ, சரிங்களா? உங்கள் சேனலுக்காக சொல்கிறேன், ஒரு டெம்பர் கிளாஸ் நாற்பது ரூபா ப்ரோ, சரிங்களா? ஆமாம், நீங்கள் வந்துட்டீங்க, ஒரு டெம்பர் கிளாஸ் வாங்கிட்டீங்க, இன்னொரு டெம்பர் கிளாஸ் உங்களுக்கு வேணும், நான் வெளியே ஒட்டிக்கிறேன்னா ரெண்டாயிரத்தினா அறுபது ரூபா.
ரெண்டாயிரத்தி அறுபதா?
இப்போ அறுபது ரூபாய்க்கு ரெண்டு டெம்பர் வந்துடும் ப்ரோ, சரிங்களா? Camera glass bro, camera protection, ஆமாம் கேமரா கிளாஸ் இது எல்லாமே ஸ்டாக் நிறைய இருக்குது ப்ரோ.
Camera protection?
சும்மா பேருக்கெல்லாம் காட்டல, இங்க பாருங்க.
ஓ, mobile கேமரா.
ஆமாம், நாங்கள் வீடியோவில் தான் சும்மா காட்டுறோம், சரிங்களா?
ஆ
ஒரு கேமரா கிளாஸ் பதினஞ்சு ரூபா ப்ரோ.
பதினஞ்சு ரூபா தான். ஆ
ஹோல்ஸ் ஹோல்சேல் கடை நினச்சேன், ரீட்டைல் தான் இது. Bluetooth speaker bro
சூப்பராக இருக்கு.
two
Welcome to Folk Music World.
two fifty two fifty.
Bluetooth mode.
அதேமாரி இது accessories ஃபுல்லாக இருக்கும் ப்ரோ. அப்படியே வீடியோவில் காட்டுங்க ப்ரோ. எல்லாமே பேக் கேஸ் தான் ப்ரோ, எல்லாமே பேக் கேஸ் தான்.
ஓகே.
அங்கே பாருங்க பின்னாடி எல்லாமே பேக் கேஸ் தான் ப்ரோ, சரிங்களா? இது ஓகேங்களா? ஆக்சுவலாக இது வந்து குடோன் தான் ப்ரோ, ஃப்ரண்ட்டில் தான் ஷாப் இருக்குது, சரிங்களா? நம்மகிட்ட மெயின் என்னன்னா சர்வீஸ் தான் ப்ரோ, சர்வீஸ் தான் மெயின். இப்போ டிஸ்பிளேலாம் ஸ்டார்டிங் நீங்கள் வெளியே போனீங்கனாலே ஆயிரம் ரூபாய் ஆயிரத்தி ஐநூறுரூபா ப்ரோ. நிறைய கடைக்காரங்க ஐநூறுரூபாய்க்கு பண்ணி தரேன்னு சொல்லுவாங்க, ஃபோன் பண்ணால் எடுக்க மாட்டாங்க. ஃபஸ்ட்டு எங்ககிட்ட ப்ராப்பராக இருக்குது கஸ்டமர் ரெஸ்பான்ஸ் ப்ரோ. எப்போ எப்போ ஃபோன் பண்ணாலும் எடுப்பாங்க ப்ரோ, சரிங்களா? சப்போஸ் ஃபோன் பண்ணால் எடுக்கலை அப்படின்னு சொன்னால் வாட்ஸ்அப் நம்பர் தரோம், வாட்ஸ்அப் பண்ணிவிடுங்க ப்ரோ, சரிங்களா? ரிப்ளை பண்ணிட்ட பிறகு வந்து கன்ஃபார்ம் பாருங்கள். சரி, ரிப்ளை பண்ணிட்ட பிறகு லாங்லேருந்து வரவங்களாம் வாட்ஸ்அப் பண்ணிவிட்டு ரிப்ளை பண்ணிட்டோம் ஓகேன்றப்போ கிளம்பி. மற்ற கடைக்காரங்களாம் என்ன ப்ரோ, நாங்கள் ரீசெண்டாக இப்போ பார்த்துட்டு இருக்கோம், நிறைய கடைக்காரங்க வீடியோ போடுறாங்க ப்ரோ. ஃபைவ் ஹண்ட்ரட் சொல்கிறாங்க, இந்த மாடல் ஃபைவ் ஹண்ட்ரட் அப்படி சொல்கிறாங்க. நாங்களே ஒரு சும்மா ஒரு கடைக்காரர் கால் பண்ணோம், ஃபைவ் ஹண்ட்ரட் இந்த மாரி இந்த மாடல் இருக்கான்னு கேட்குறப்ப இந்த மாடல்லாம் வராது, வேற மாடல் தான் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு வரும் அப்படி சொன்னாங்க. சரி சொல்லிட்டு நாங்கள் வேற நம்பர்லேருந்து திருப்பி அவருக்கு கால் பண்ணோம். சரி, அவர் வேற மாடல் ஃபைவ் ஹண்ட்ரட் வரும்னு சொன்னார் ப்ரோ. இந்த மாடல் இருக்கிற இல்லை இல்லை இந்த மாடல் வராது, வேற மாடல் தான். எங்ககிட்ட அந்த மாதிரி பேச்சே இல்லை ப்ரோ. எட்நூறு ரூபாய்க்கு sixty five percentage model L C D display எட்நூறுபா தான்.
எட்நூறுபா. இப்போ பத்து பேர் வராங்கன்னா அதில் எட்டு பேராவது எட்நூறுபாய்க்கு தான் ப்ரோ பண்ணின்னு போவாங்க. எல்லா மாடலுக்கும் எட்நூறுபாய்க்கு பண்ண முடியாது. இன்ச்சு டிஸ்பிளே இன்ச்சஸ்லாம் இருக்கு. அப்புறம் ஓசிஏ ப்ரோ, அப்புறம் ஓசி, இதெல்லாம் ஓசிஏ கிளாஸ் ப்ரோ. சரிங்களா?
ஓசி என்னென்ன இருக்கு ப்ரோ?
டிஸ்பிளே மேலே வர கிளாஸை வந்து சேஞ்ச் பண்ணுறோம். நிறைய இதில் டிஸ்பிளே வந்து கிளாஸ் மட்டும் தான் உடஞ்சிருக்கும், டிஸ்பிளேலாம் டேமேஜாக இருக்காது. நிறைய கடைக்கு போனீங்கன்னா டேரெக்டாக போனீங்கன்னா அந்த டிஸ்பிளே எடுத்து வச்சுட்டு உங்களுக்கு வந்து வேறு டிஸ்பிளே போட்டு கொடுத்து அந்த டிஸ்பிளே அவங்க கிளாஸ் மாற்றி அது வேற கஸ்டமர் போட்டுருவாங்க. அந்த மாதிரி இப்போ நம்ம பண்ணுறது எல்லாமே லைவ் தான் ப்ரோ, லைவ் ப்ராசஸ் தான். இது வந்து ஓசிஐ கிளாஸ் இதான இதுக்கான ப்ராசஸ் நம்ம டிஸ்பிளே எப்படி மாற்றுறோம் அதை பற்றிலாம் ஃபுல்லாக வீடியோவில் இன்னும் பார்க்கலாம் ப்ரோ. சரிங்களா ப்ரோ? ஒரு ஹெட்செட் எடுத்தா நாற்பது ரூபா ப்ரோ, ரெண்டாயிரத்தா அறுபது ரூபா ப்ரோ, மூணாயிரத்தா எண்பது ரூபா ப்ரோ. ஆமாம், இப்போ சும்மா நார்மலாக ஒரு கடைக்கு போனீங்கனாலே ஒரு ஹெட்செட் நூறுரூபான்னு நினைக்கிறேன். சரிங்களா? இதெல்லாம் வித்து மைக்கு. நீங்கள் சும்மா டி நகர் போனீங்கனாலே வித்தவுட் மைக்கில் நாற்பது ரூபாய்க்கு ஐம்பது ரூபாய்க்கு விற்கிறாங்க ப்ரோ. அது நான் நிறைய வாட்டி வாங்கியிருக்கேன். நான் நான் டி நகர் ட்ரெயினில் போவேன் ப்ரோ. போகிறப்போ ஒரு ஹெட்செட் வாங்கிடுவேன். ட்ரெயின் ஏறி செட் பண்ணுறதுல அந்த ஹெட்செட் ஒர்க் ஆகாது. ஒரு சைடு ஒரு சைடு கேட்க ஒரு சைடு கேட்க அந்த எக்ஸ்பீரியன்ஸ்லாம் நிறைய இருக்கு. மூணு ஹெட்செட் எண்பது ரூபா, பாக்ஸ் பேக்கிங், கவர் கூட இல்லை. மூணு ஹெட்செட் எண்பது ரூபா. Bluetooth neck band bro one fifty one fifty.
one fifty தான்.
இப்போ நார்மல் வைட் ஹெட்செட்டு உங்களுக்கு ஒன் ஃபிஃப்டி தான் ஒன் ஃபிஃப்டி தான் விற்கிறாங்க. நான் Bluetooth neck band one fifty. சரிங்களா? அப்புறம் ஒரிஜினல் ப்ராடக்ட் ப்ரோ, இதெல்லாம் hundred percent care care original, hundred watts adapter, Vivo original.
ஹெட்டா bro இதெல்லாம்?
ஆமாம் ப்ரோ, ஒரிஜினல் ப்ரோ. iPhone எட்டு சி டைப்பு எல்லாமே ஒரிஜினல் தான்.
ஓகே,
இது எல்லாமே சாம்சங்கு எல்லாம் இதெல்லாம் லிமிடெட் ஸ்டாக் தான் ப்ரோ. சரிங்களா? மோஸ்ட்லி கால் பண்ண சொல்லுங்க ப்ரோ கஸ்டமர்ஸை. கால் பண்ணி சப்போஸ் ஒர்க்கில் இருந்தால் எனி டைம் ரெஸ்பான்ஸ் பண்ண முடியாது. கால் பண்ணி எடுக்கலையா உடனே வாட்ஸ்அப் வந்துட சொல்லுங்க ப்ரோ. ஃப்ரீயாக இருக்கிறப்பெல்லாம் வாட்ஸ்அப்பில் தான் இருப்போம். வாட்ஸ்அப்பில் கன்ஃபார்ம் ரிப்ளை பண்ணிடும். அதுக்கான சொல்யூஷனு வெளியே போய் எல்லா ப்ராப்ளத்துக்கும் சொல்யூஷன் இருக்குது ப்ரோ. நீங்கள் எங்ககிட்ட சர்வீஸ் பண்ணுறீங்களோ இல்லையோ அதுக்கான சொல்யூஷனாவது கேட்டுக்கங்க. சரிங்களா? அப்புறம் ஸ்மார்ட் வாட்சஸ் ப்ரோ. சரிங்களா? முந்நூறுபாலேருந்தே இருக்குது.
ஸ்டார்டிங்
ஆமாம், த்ரீ ஹண்ட்ரட்ல இருக்குது. அதுக்காக இது கேஜெட் ஷாப் இல்லை ப்ரோ, ஹோல்சேல் கடையும் இல்லை, ரீட்டைல் கடை தான். எல்லாத்துலையும் லாபம் வச்சு தான் ப்ரோ தரோம். சரியா? லாபம் இல்லாமல் எதுவுமே நாங்கள் பண்ணுறது இல்லை. எல்லாமே லாபம், ஆனால் கம்மி லாபம், நிறைய கஸ்டமர். இதுதான் ப்ரோ கான்செப்டே. சரிங்களா? இப்போ நான் இதை மூணு கேஸ் நூறுரூபா சொல்கிறேன்ல ப்ரோ, இதை நான் ஒரே கேஸ் நூறுரூபாய்க்கு வித்துட்டு மீதி ரெண்டுத்தையும் வச்சிருப்பேன். என்கிட்ட ஸ்டாக் அவ்வளோ இருக்கு. எனக்கு ஸ்டாக் கிளியர் ஃபர்ஸ்ட் எனக்கு ஸ்டாக் கிளியர் பண்ணணும் ப்ரோ, அதுதான் மேட்ரு. என்கிட்ட ஸ்டாக் நிறைய இருக்கு. ஒரு ஒன்று நூறுரூபா விற்று நான் சிம்பிளாக எப்போனா எடுத்துட்டு போயிட்டேன். நூ மூணு நூறுரூபா. நீங்களே ஹாப்பியாக இருக்கணும், நானும் ஹாப்பியாக இருக்கணும். அதுதான் ஒரே கான்செப்ட், அதுதான். சரிங்களா? அப்புறம்
இதெல்லாம் ஆன்லைன் கொடுப்பீங்களா ப்ரோ?
ப்ரோ ஆன்லைனில் ஆர்டர் ப்ரோ. இப்போ எப்படி ஒரு பீஸ் ஆர்டர் போடுவாங்க ப்ரோ. சும்மா நான் சும்மா சொல்கிறேன். இப்போ கஸ்டமர் ஒரு பீஸ் ஆர்டர் பண்ணுறப்ப இது கொரியர் போது அவங்களுக்கு இது கொரியர் சார்ஜஸ்லாம் அவங்க தான் ரெஸ்பான்ஸ் பண்ணிக்கணும். கொரியர் சார்ஜஸ் அவங்க எடுத்துன்னு இருப்பாங்க. ஒரு பல்காக ஒரு ஆயிரம் ரூபாய் ஆயிரத்தி ஐநூறுபாய்க்கு பண்ணுறப்போ ஆன்லைன் பண்ணலாம் ப்ரோ. சரிங்களா? அதேமாரி mobile service ப்ரோ, எதுவாக எந்த service within one hour bro. சரிங்களா? ஆமாம், கிளாஸ் மாற்றுறதா இருக்கட்டும், டிஸ்பிளே மாற்றுறதா இருக்கட்டும், உள்ள மைக்கு சிசி போர்டு எல்லாமே ப்ரோ. அதேமாரி சர்வீஸ் ஸ்டார்டிங் ஐம்பது ரூபாலேருந்தே பண்ணுறோம் ப்ரோ. ஆமாம், மைக்கு எல்லாமே ஐம்பது ரூபா தான் ப்ரோ. ஸ்டார்டிங் ஐம்பது ரூபா தான்.
எந்த ப்ராப்ளமாக இருந்தாலும் ஒன் ஹவருக்குள்ளே சொல்யூஷன் தந்துடும் ப்ரோ. லாங்லேருந்து வரவங்க கால் பண்ணிட்டு வர சொல்லுங்க ப்ரோ. நியர்பையில் இருக்கிறவங்க மட்டும் டேரெக்டாக வந்துட்டு சொல்லுங்க, எல்லாத்துக்குமே சொல்யூஷன் இருக்குது, சரிங்களா? அதேமாரி டிஸ்பிளே மாற்றுறதுக்கு முன்னாடி ப்ரைஸ் ஒரு வாட்டி கம்பேரிசன் பண்ணிட்டு பண்ண சொல்லுங்க ப்ரோ. ஏன்னா எங்கே போனாலும் ஒன்று தான். கண் ஒரு கஸ்டமரை கண் மூடி கட்டிட்டு எங்கன்னா போனால் போயிட மாட்டாங்க. இப்போ ஏன்னா ஜனங்கள்லாம் தெளிவாக இருக்காங்க, எல்லாமே யூடியூப் ஆன்லைன் தான். ஒரே இப்போ நம்ம உங்கள் சேனலில் வீடியோ பாருங்க, அதேமாதிரி பத்து சேனலில் வீடியோ இருக்கும் ப்ரோ. எல்லாருமே எட்நூறுபா, நான் முந்நூறுபான்னு சொல்லுவேன் ப்ரோ. ஆனால் நீங்கள் ஃபோன் பண்ணால் நான் எடுக்க மாட்டேன். ஆமாம், நான் நான் இன்னும் ரேட்டு சொல்லுவேன், நூறுரூபான்னு சொல்லுவேன். நீங்கள் ஃபோன் பண்ணால் எடுக்க மாட்டேன். என்னோட ப்ரொமோஷனுக்கு நான் என்ன வேணால் பேசிக்கலாம் ப்ரோ. என்ன நடக்குமோ என்ன உண்மை அது மட்டும் தான் இப்போ பேசுகிறோம். எட்நூறுபாய்க்கு டிஸ்பிளே இருக்குது, எட்நூறுபாய்க்கு வந்து பண்ணிங்க. Sixty five percentage model L C D display தான். அப்புறம் எல்இடி டிஸ்பிளே எடுத்துட்டு வந்துட்டு வீடியோவில் எட்நூறுபா சொன்னீங்களே பண்ணலைன்னா எல்சிடிக்கு தான் பண்ண முடியும். எல்இடிக்கு வந்து அந்த ஆப்ஷன் இல்லை ப்ரோ, சரிங்களா? ஆனால் எல்சிடி ப்ரைஸும் கம்மி தான். ஏன்னா ஒரு ஒரு மாடல் எல்சிடி வந்து டிஃப்ரெண்ட் இருக்கும், அதனால தான் எல்இடி ப்ரைஸ் சொல்ல. எல்சிடி ப்ரைஸ் எட்நூறுபா தான் ப்ரோ. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு மாடல் டிஸ்பிளே ஒன்று வந்திருக்கு ப்ரோ, சரிங்களா? கஸ்டமர் வந்து ஃப்ரண்ட்டில் ஃப்ரண்ட் முன்னாடி இருக்கிற கடையில் இருக்காங்க பாருங்க. அப்புறம் டிஸ்பிளே நல்லா இருந்தது, மாற்றவே இல்லை, நீங்கள் அது காமிச்சிட்டு அப்புறம் டிஸ்பிளே ப்ரோக்கன் தெரியுதா? ஓகே ப்ரோ, இப்போ லைவாக அப்படியே பண்ண போகிறோம் ப்ரோ. அப்படியே முன்னாடி வாங்க. ம், அது லைவாக க கழட்டுறோம் ப்ரோ. இது இப்போ வந்து டிஸ்பிளே மாற்றுறாங்க ப்ரோ, சரிங்களா? இது ஃபினிஷிங்லேருந்து எல்லாமே இருக்கும் bro. Display eight hundred display சொன்னால ப்ரோ, கஸ்டமர் இப்போ எயிட் ஹண்ட்ரட் தான் டிஸ்பிளே மாற்றுறாங்க இந்த மாடல், சரிங்களா? ஸ்டா ஒரு நிமிஷம். இப்போ வந்து அவர் டிஸ்பிளே மாற்றுறாரு bro. Customer eight hundred display தான் மாற்ற சொல்லியிருக்காங்க. எயிட் ஹண்ட்ரட் மாத்திரம். டிஸ்பிளே வந்து எயிட் ஹண்ட்ரட்லேருந்து ஸ்டார்டிங், சரிங்களா? எயிட் ஹண்ட்ரட்ல இருக்குது, தௌசண்ட் டூ ஹண்ட்ரட்ல இருக்குது, தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்ல இருக்குது. இப்போ நிறைய பேர் வந்து இப்போ மொபைல்லாம் இப்போ வேணா, நான் ஆல்ரெடி புது மொபைல் வாங்கிட்டேன், உள்ள இருக்கிற ஃபோட்டோஸ் மட்டும் தான் எனக்கு வேணும் அப்படின்ற பட்சத்தில் எயிட் ஹண்ட்ரட் எயிட் ஹண்ட்ரட் டிஸ்பிளேலாம் போட்டுக்கலாம். ஏன்னா இது எயிட் எயிட் ஹண்ட்ரட் பொருளுக்கான ஒர்த்து தான் ப்ரோ. விரலுக்கு ஏற்ற வீக்கம் தான் இருக்கும். எயிட் ஹண்ட்ரடுக்கு அந்த டிஸ்பிளே ஒர்த்தாக இருக்கும். இப்போ அவர் பண்ணுறாரு, அப்படியே லைவாக பாருங்க. அதே மாதிரி இதை பாருங்க ப்ரோ, டிஸ்பிளே ஸ்டாக்கு அப்படியே பாருங்க.
ம்
எல்லா மாடல் டிஸ்பிளேவும் ஸ்டாக் மோஸ்ட்லி இது எல்லாமே டிஸ்பிளே தான் ப்ரோ, சரிங்களா?
ஓகே.
எல்லாமே டிஸ்பிளே வச்சுட்டு தான் இருக்கும். ஒரு eighty five percent model display ரெடியாகவே இருக்கும். வந்தீங்களா ப்ராப்பராக டிஸ்பிளே பண்ணீங்களா, கொஞ்ச நேரம் தான் வெயிட் பண்ணுற மாதிரி. ரொம்ப நேரம் காலையில் வரும் வச்சுட்டு மதியம் நேரம் அப்படிலாம் இருக்காது ப்ரோ. லாங்லேருந்து வரவங்க தான். ஏன்னா ஒரு டிஸ்பிளேக்கு மினிமம் ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் ஃபார்ட்டி மினிட்ஸ் அந்த மாதிரி ஆகும் டிஸ்பிளேவை பொறுத்து. லாங்லேருந்து வரீங்களா, ஒரே டைமில் பத்து பேர் வந்துட்டா எல்லாருக்கும் ஒரே டைமில் பண்ண முடியாது ப்ரோ. ஏன்னா மொபைல் அது போர்டு டெட் ஆயிடுச்சுன்னா அவ்வளோ எதுவுமே பண்ண டேட்டா எதுவுமே பொறுமையாக ப்ராப்பராக பண்ணி தர வெயிட் பண்ணி வாங்கிட்டு போங்க. லாங்லேருந்து வரோம் கால் பண்ணிட்டு கன்ஃபார்ம் பண்ணிட்டு வாங்க. ஏன்னா உங்களுக்கு ஒரு உங்களுக்கான ஒரு டைம் நாங்கள் சொல்லிட்டோம், அந்த டைம் உங்களுக்கு மட்டும் தான் ஸ்பெண்ட் பண்ணுவோம் லாங்லேருந்து வரவங்களுக்கு. அதனால தான் சொல்கிறேன், கால் பண்ணுங்க. சப்போஸ் எடுக்க முடியலன்னா வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ண கன்ஃபார்ம் ரிப்ளை பண்ணுவோம் bro. சரிங்களா? டிஸ்பிளே.
அப்படியே இதான் ப்ரோ அந்த ஓசிஐ மிஷின் சொன்னல, கிளாஸ் ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணுறது.
ஆமாம்.
சரிங்களா? இதுதான் அந்த கிளாஸ் ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணுற மிஷின்.
ம்
சரிங்களா? கிளாஸ் வந்து ஆல்ரெடி காமிச்சிட்டோம். இதெல்லாம் கிளாஸ் தான் ப்ரோ, ஓசிஐ கிளாஸ் தான் இதெல்லாம். எல்லா மாடலுக்கும் இருக்கும் ப்ரோ. எல்லாமே கிளாஸ் தான். எல்லா மாடல் டிஸ்பிளேவும் கிளாஸும் இருக்கும் ப்ரோ. சரிங்களா?
ம்
வந்தீங்களா மாற்றிங்களா அந்த மாரி தான் இருக்கும். ரொம்ப லேட் டிலேலாம் ஆகாது ப்ரோ. வந்தீங்களா உடனே பண்ணிவிட்டு அந்த மாதிரி போகிற மாதிரி தான் இருக்கும். எப்பயுமே ஸ்டாக்லாம் கரெக்டாக இருக்கும் ப்ரோ. வந்தீங்களா அதேமாரி டிஸ்பிளே மாற்றினவங்களுக்கு டெம்பர் கிளாஸ் நாங்களே கொடுத்துட்றோம் ப்ரோ. பேக்கேஜ் நாங்களே கொடுத்துட்றோம். ஒரு ஹெட்செட் ஒன்று ஃப்ரீயாக கொடுத்துட்றோம். ஆமாம், டெம்பர் கிளாஸ் டிஸ்பிளே மாற்றினவங்களுக்கு இதெல்லாம் எயிட் ஹண்ட்ரட் டிஸ்பிளே பண்ண முடியாது ப்ரோ.
அது பண்ண முடியாது.
ஏன்னா எயிட் ஹண்ட்ரட் மார்ஜினே ஒன் ஃபிஃப்டி தான் வச்சிருப்போம். சரிங்களா? அதேமாரி இப்போ ரீசெண்டாக நிறைய வீடியோ பார்த்துட்டு இருக்கோம். அந்த ஃபைவ் ஹண்ட்ரட் டிஸ்பிளே வருது, த்ரீ ஹண்ட்ரட் கிளாஸ் மாற்றி தரேன்னு சொல்கிறாங்க, ஃபைவ் ஹண்ட்ரட் டிஸ்பிளே மாற்றி தரேன்னு சொல்கிறாங்க, சிக்ஸ் ஹண்ட்ரட் அது பண்ணி தரேன். அதெல்லாம் ஃபேக் தான் ப்ரோ. சரிங்களா? நான் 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 சொல்லட்டுமா ப்ரோ, ஒரு ரூபாய்க்கு டிஸ்பிளே மாற்றி தரேன்னு சொல்லிடுவேன். ஆனால் நான் நீங்கள் ஃபோன் பண்ணால் நான் ஃபோன் எடுத்தால் தானே உங்களுக்கு நான் ஒரு ரூபாய்க்கு பண்ணி தர முடியும். நான் ஃபோனே எடுக்க மாட்டேனே. எயிட் ஹண்ட்ரட் ப்ரோ. சரிங்களா? அதேமாரி ப்ராப்பராக ரெஸ்பான்ஸ் பண்ணுவோம் கஸ்டமர். இதுதான் முக்கியம். நான் இது வரையும் உங்கள் சேனலில் ஒரு அஞ்சு வீடியோ போட்டுருப்போம் ப்ரோ. சரிங்களா? மொபைல் வேர்ல்டு, எஸ்கே கேஜெட்டு, இப்போ சென்னை, இது வரையும் இத்தனை வீடியோ போட்டிருப்போம். எங்கள் கமெண்ட் போய் சும்மா போய் பார்க்க சொல்ல ஒரு பேட் கமெண்ட் கூட இருக்காது. மணி காசு ஏமாத்திட்டாங்க, சொன்ன டைம் தரல, மொபைல் இதுவாயிடுச்சு அப்படிலாம் இருக்காது. எங்கள் மேலே கம்ப்ளைண்ட் வந்துன்னா ஒரே ஒரே கமெண்ட் தான் பார்த்தேன். ஒரு நாலு வீடியோலேயே சொல்கிறேன், கம்ப்ளைண்ட்டுன்னு ஒன்னே ஒன்று பார்த்தேன். கால் பண்ணி நோ ரெஸ்பான்ஸ்ன்னு வந்தது. ஏன்னா அதுக்காக தான் திருப்பி உங்களுக்கு சொல்கிறதே இது. கால் பண்ணலன்னா மெசேஜ் மெசேஜ் பண்ணுங்க, மெசேஜ் ரிப்ளை பண்ணியிருப்போம். எங்கள் இது வரையும் ஒரு பத்து பத்து வீடியோ கிட்டே விட்டுட்டோம் ப்ரோ. ஒரு பேட் கமெண்ட் இல்லை. எங்களை பற்றி உங்கள்கிட்ட நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க. பேட் கமெண்ட்லாம் தெளிவாக பண்ணுறோம் ப்ரோ. பிஸ்னஸ் பிஸ்னஸை பிஸ்னஸாக பண்ணுறோம் நாங்கள். காசு தான் சம்பாதிக்க மோட்டிவாக இருந்தால் நாங்கள் வேற மாரி பண்ணியிருப்போம் இந்த பிஸ்னஸை. மணி மோட்டிவ் இல்லை ப்ரோ, கஸ்டமர் தான். சரிங்களா? நாங்கள் பொறுமையாக வளர்ந்தா போதும். யாரும் எங்களை திரும்ப மேலே விட தேவையில்ல, எதுவும் நாங்கள் பொறுமையாக மேலே வந்தால் போதும் ப்ரோ. சரிங்களா? அதனால தான் சொல்கிறேன். இப்போ டிஸ்பிளே அவர் மாற்றிட்டாரு, அது மட்டும் பாருங்க ப்ரோ, குவாலிட்டி பாருங்க. அதேமாரி ப்ரோ கஸ்டமருக்கு கஸ்டமர் முன்னாடி தான் மோஸ்ட்லி எல்லா சர்வீஸும் பண்ணுறோம் நாங்கள்.
ம்
சரிங்களா? கஸ்டமர் இப்போ கொடுத்துட்டு போகிறோம், நான் ஈவினிங் வந்து வாங்கிக்கிறேன், லாங்லேருந்து வந்துட்டேன், நான் கொடுத்துட்டு போகிறேன், ஈவினிங் ஆஃபீஸ் போகிறப்ப வாங்கினா டன்ஸோ ஆப்ஷனும் பண்ணி தரணும் ப்ரோ. விவோ ஆன் ஆயிடுச்சா? இந்த குவாலிட்டியே பாருங்கள். இதான் எயிட் ஹண்ட்ரட் நாங்கள் சொன்னது.
இதுதான்.
ஆமாம், இது ஒரு குவாலிட்டியே பாருங்கள். இதே இதுக்கும் மேலே குவாலிட்டிலாம் இருக்குது. சரிங்களா? லாங்லேருந்து லாங்லேருந்து வந்துட்டோம்னா டன்ஸோ போட்டு ரிட்டர்ன் அனுப்புகிறோம். அந்த ஆப்ஷன் நீங்கள் வீட்டுக்கு போங்க, நாங்கள் போட்டு அனுப்புகிறோம்.
லேட் ஆயிடுச்சுன்னா அவங்க வீட்டுக்கு போகலாம், நம்ம திருப்பி.
வித்தின் ஃபோர் கிலோமீட்டர் உள்ளலாம் கால் பண்ண சொல்லுங்க ப்ரோ. நாங்களே டேரெக்டாக வீட்டில் வந்துவிட மொபைல் வாங்கிக்கின்னு அந்த ஆப்ஷன்லாம் பண்ணி தரோம். ஏன்னா டெக்னீஷியன் கம்மி ப்ரோ. ஏன்னா ஒரு நாலு டெக்னீஷியன் தான் இருக்கும், டெக்னீஷியன்லாம் கம்மி தான்.
ம்
இந்த விவோ மொபைல் காமிச்சோம்ல ப்ரோ, இது பாருங்க, இதுதான் எயிட் ஹண்ட்ரட் டிஸ்பிளே ப்ரோ.
ஆமாம்.
இது
ஓகே.
நல்லா தான் ப்ரோ இருக்கு.
அதுதான் ப்ரோ சொல்கிறேன். நான் தான் உங்களுக்கு சொன்னேன்ல ப்ரோ, எயிட் ஹண்ட்ரட் குவாலிட்டி நாங்கள் மாற்றிட்டோம் அப்படி சொல்லிட்டு இது எயிட் ஹண்ட்ரட் பண்ணி தரேன் ப்ரோ.
ம் டிஸ்பிளே போட்ட உடனே யூஸ் பண்ணக்கூடாது, எட்டு மணி நேரம் ரப்பர் பேண்ட் போட்டு வைக்கணும் அப்படின்னாங்க.
அதெல்லாம் கஸ்டமர் பயமுத்து வந்து மற்ற கடைக்காரங்க பண்ணுறது ப்ரோ.
அப்படிங்க
இந்த சரௌண்டிங்லேயே நிறைய கடைக்காரங்க இருக்கிறாங்க ப்ரோ. அது சொல்லக்கூடாது. ஏமா ஏமாத்துறது எப்படி அப்படின்னு ஒரு கிளாஸ் எடுக்கலாம் இங்க. ஆமா ப்ரோ, எப்படிலாம் ஏமாத்தலாம் அப்படின்னு ஒரு கிளாஸ் இங்க எடுத்துன்னு இருக்கிறாங்க ப்ரோ. சரிங்களா? லைவா இல்லை, ஏன்னா கத்துக்கின்னு போன குருக்கே துரோகம் பண்ற மாதிரிலாம் நிறைய நந்திச்சு இங்க. சரிங்களா? ஏன்னா நாங்க ப்ராப்பரா பிஸ்னஸ் பண்றோம். மற்ற கடைக்காரங்களும் சொல்றோம், நாங்க உங்க பிஸ்னஸ் அடிக்கல, ஹோல்சேல் ரேட்டு நாங்கன்னாட்டு மற்ற இது அந்த ஷூ இதெல்லாம் காமிச்சாங்களா ப்ரோ, வந்தாங்க பில்லு முந்நூறுபா வந்தாங்க பாருங்க. அதெல்லாம் நாங்க எதுவுமே பண்ணல. எங்களுக்கு வருது, நாங்க முடிஞ்சா எங்களுக்கு நாங்க நாங்க ஒண்ணு டெல்லி, மும்பை, கல்கத்தா அந்த மாதிரி போகல, மவுண்ட் ரோட்ல இருந்தா எடுக்கிறோம் ஸ்டாக்கு. வேணும்னா நீ உங்க மேல நம்பிக்கை கடைக்காரன் தான் மவுண்ட் ரோடு உங்களுக்கு ஸ்டாக் தர போறான். நாங்க பிஸ்னஸை பிஸ்னஸா பண்றதுனால தான் எங்களுக்கு இந்த இந்த இது வருது. சரிங்களா? அதே மாரி ப்ரோ மற்ற கடைக்காரன் பேட் கமெண்ட் நிறைய கமெண்ட் வேற பண்ணியிருந்தாங்க ப்ரோ. ஆமா கடைக்காரங்க
கடைக்காரங்க ஆள் செட் பண்ணி.
ஆ எங் எங்க எங்க கடையில இது முந்நூறுபா, உங்க கடையிலனா முந்நூறுபாய்க்கு பண்ணனா கூப்பிட்டு வீடியோ கொடுத்து பண்ணிக்க வேண்டியதானே ப்ரோ. அறுநூறுபாய் நான் பண்றேன்னா அறுநூறுபாய்க்கு உள்ள பொருள் இருக்கும். அறுநூறுபாய்க்கு ஒரு வேலை பார்க்குறேன்னா அறுநூறுபாய் பொருள் இருக்கும். கடைக்கு வாடகை இருக்குது, கரண்ட் பில் இருக்குது, வேலை செய்யணும், சம்பளம் தரணும், இவ்வளோ விஷயம் இருக்குது. இவ்வளோ விஷயத்தை பார்த்துட்டு தான் நாங்கள் பண்ணோம். சிக்ஸ் ஹண்ட்ரட் நாங்கள் பண்ணுறது கம்மி ப்ரோ. சரிங்களா? மற்ற கடைக்காரங்களுக்கு சொல்கிறேன், எல்லாருக்கும் சொல்லிடுறேன் ப்ரோ, எங்கள் பேச்சுக்கு வரக்கூடாது. சரிங்களா? நாங்கள் எங்களால் என்ன முடியுமோ அதை தான் பண்ணுறோம். திருப்பி திருப்பி என் கடைக்காரன் வந்தால் கடைக்காரன் கலாய்க்கிறதுன்னு ஒரு வீடியோ ஒன்று விட்டுருவோம் ப்ரோ. சரிங்களா? அதுக்காக தான் சொல்கிறேன், இது வார்னிங் மீறி சொல்கிறேன் நான்.
முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளைக்கு டீட்டெயிலா ஷெட்யூல் போட்டு இதுல வச்சிருக்கேன். இன்ஃபர்மேஷன் இன்ஃபர்மேஷன் is.